இவங்களை எதுக்கு வாக்கிங் கூப்பிட்டுக்கிட்டு வர்றீங்க? குழந்தைங்க தானே, வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாமே.
சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எப்போ பாரு எந்திரிங்க, உடற்பயிற்சி உடற்பயிற்சின்னு போட்டு பாடா படுத்துறாங்க.
உங்களுக்கு தெரியாது சார், பிள்ளைங்கள்லாம் இப்போ ரொம்ப சோம்பேறித்தனமாக ஆயிட்டாங்க. அவங்க உடம்புக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. அதனால தான் நான் காலையில் மொபைல் ஃபோன்லாம் கொடுக்காம வாக்கிங் கூட்டிகிட்டு வரேன்.
எங்கம்மா வாக்கிங் போகிற சாக்கில் நீங்களே பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில். நான் சொல்லலை, எங்கள் அம்மா டீ போட பயந்துக்கிட்டு தான் வாக்கிங் கூட்டி வர சாக்கில் டீ சாப்பிட்டு போகலான்னு கூட்டி வந்திருக்காங்க. ஏ, அம்மாவை அப்படி சொல்லாத. அம்மா அதில் ஒரு நல்லதும் பண்ணியிருக்காங்க. டெய்லி அவங்க போடுற டீயை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிடுச்சு. அதனால தான் நானும் இன்னைக்கு சந்தோஷமாக இந்த டீயை சாப்பிட போகிறேன்.
இல்லை பசங்களா, அம்மாவெல்லாம் அப்படி பேசக்கூடாது. அம்மா உங்களுக்கு நல்லது தான் செய்வாங்க.
அட போங்க அங்கிள், வீட்டில் எங்கள் அப்பா டெய்லியும் க்ரீன் டீ சாப்பிட சொல்லுவார். அதை தவிர்க்கிறதுக்கு தான் எங்கள் அம்மா வேக வேகமாக எங்களை வாக்கிங் கூட்டி வந்துட்டு இங்கே டீ சாப்பிட்டு போகிறாங்க. அது உங்களுக்கு தெரியாது அங்கிள், தெரியாது.
வாங்க வாங்க, வீட்டுக்கு தானே வரீங்க. க்ரீன் டீ என்ன, இன்றைக்கி டிஃபனுக்கு க்ரீன் சாதமே வச்சு தரேன். வாங்க வாங்க.